மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 8 வங்கி கணக்குகளை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. கேரள மாநிலம் திருச்சூரில் இருக்கும் கருவண்ணூர் கூட்டுறவு வங்கியில் 2010ஆம் ஆண்டு கோடிக்கணக்கில் பண மோசடி நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அந்த வங்கியில் 150 கோடி ரூபாய்க்கும் மேல் மோசடி நடந்ததாக புகார் எழுந்தது. குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் 300 கோடி ரூபாய்க்கும் மேல் மோசடி நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த விவகாரத்தை அமலாக்கத்துறை கையில் எடுத்தது. அதில் போலி ஆவணங்களை தாக்கல் செய்து கடன் பெற்று மோசடி நடந்தது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரியவந்தது. மேலும் மார்க்சிஸ்ட் கட்சியின் மாவட்ட அளவிலான தலைவர்கள் குழு உறுப்பினர்கள் மற்றும் வங்கியை நிர்வகிக்கும் நபர்களின் அறிவுறுத்தலின் பேரில் வங்கி மேலாளரால் முகவர்கள் மூலம் ரொக்கமாக பலருக்கு கடன் வழங்கி மோசடி செய்யப்பட்டிருந்தது தெரியவந்தது. இந்த மோசடி தொடர்பாக சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மோசடி தொடர்பாக 55 நிறுவனங்களின் மீது அமலாக்கத்துறை 2023ஆம் ஆண்டு நவம்பரில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்நிலையில் கருவண்ணூர் கூட்டுறவு வங்கி மோசடியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை அமலாக்க இயக்குநரகம் குற்றம் சாட்டியுள்ளது. அவர்கள் தாக்கல் செய்திருக்கும் அறிக்கையில் வங்கியில் மோசடி செய்யப்பட்ட பணத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெற்றுள்ளது தெரிய வந்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இதையடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 8 வங்கி கணக்குகளை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. கருவண்ணூர் கூட்டுறவு வங்கியின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வங்கி கணக்குகளும் திருச்சூர் மாவட்ட குழுவின் நிலையான வைப்பு கணக்குகளும் மேலும் 3 வங்கிகளில் கட்சியின் சேமிப்பு கணக்குகளும் முடக்கப்பட்டுள்ளன. பொருத்துச்சேரி கட்சி அலுவலகத்தின் மாவட்ட செயலாளர் வர்கீஸ் பெயரில் பதிவு செய்யப்பட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 5 சென்ட் நிலமும் முடக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சொந்தமான 29 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டுள்ளன. இந்த வழக்கு தொடர்பாக பல நபர்களின் வங்கி கணக்குகள் மற்றும் அசையா சொத்துக்கள் ஏற்கனவே முடக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை 87.85 கோடி ரூபாய் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. ஆந்திராவில் முன்னாள் முதல்வர் YS Rajasekhara Reddy சிலைக்கு மர்ம நபர்கள் தீ வைத்து எரித்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஆந்திர மாநிலம் பாபட்லா மாவட்டத்தில் உள்ள பட்டிப்ரோலு பகுதியில் முன்னாள் முதல்வர் YS Rajasekhara Reddy சிலை அமைக்கப்பட்டுள்ளது. நேற்று இந்த சிலைக்கு மர்ம நபர்கள் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்தனர். தீ பற்றி எரியும் சிலையை பார்த்து மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பான வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர்கள் இருப்பதாக YSR Congress கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து YSR Congress கட்சி தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் பலர் சிலை அருகே போராட்டம் நடத்தினர். இதனால் அந்த பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
மத்திய பிரதேசத்தில் மத கலவரத்தை தூண்டும் நோக்கில் பசு, காளை உட்பட 60 மாடுகளை கழுத்தை அறுத்து கொன்று வீசிச் சென்ற வழக்கில் 24 பேரை கைது செய்துள்ளதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள சியோனி, காக்கர்தாலா உள்ளிட்ட இடங்களில் கடந்த 19, 20 தேதிகளில் 60க்கும் மேற்பட்ட மாடுகள் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இறந்து கிடந்தன. குறிப்பாக சியோனி கிராமத்தில் ஆற்றங்கரை அருகே 18 மாடுகளும், காக்கர்தாலா காட்டுப்பகுதியில் 28 மாடுகளும் கழுத்து அறுக்கப்பட்டு கொல்லப்பட்டு கிடந்தன. இவ்வழக்கு தொடர்பாக 24 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதில் 8 பேர் நாக்பூரைச் சேர்ந்தவர்கள். இதுகுறித்து காவல்துறை அதிகாரிகள் கூறுகையில், மத மோதலை தூண்டும் நோக்கில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. மாடுகளை கழுத்தை அறுத்து கொலை செய்வதற்காக பணம் கொடுத்து ஆட்களை நியமித்துள்ளனர். சில உள்ளூர் மக்களும் இந்த செயலில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தி வருகிறோம் என்று தெரிவித்துள்ளனர். அமெரிக்கா பயணம் எதற்கு என்பதை முதல்வர் ஸ்டாலின் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறினார். பிரதமர் மோடி மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் இன்று முதல் முறையாக மான் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசினார். இதனை நாடு முழுவதும் உள்ள பொதுமக்கள் வானொலி மூலம் கேட்க ஏற்பாடு செய்யப்பட்டது. சென்னை திருவல்லிக்கேணி மான் கி பாத் வானொலி ஒலிபரப்பு நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமெரிக்க பயணம் எதற்கு என்பதை முதல்வர் ஸ்டாலின் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். எத்தனை நிறுவனங்களை சந்திக்கிறார்கள் என்பது குறித்து வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். அமெரிக்கா சென்று வந்த பிறகு அவர்களது செயல்பாடுகள் எல்லாம் வெளிப்படையாக அறிவிக்கும் போதுதான் அதன் பயன் நமக்கு தெரியும். ஏற்கனவே ஸ்பெயின் போன போது ஈர்த்த முதலீடுகள் எவ்வளவு, அதை முதலில் வெளியிடுங்கள். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும். தமிழக அரசு உடனடியாக வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும். கள்ளச்சாராய மரணங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும். போலீசாரை கையில் வைத்திருக்கும் முதல்வர் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்று எல்முருகன் கூறியுள்ளார். டாஸ்மாக் மதுவில் தரமில்லை என்று அமைச்சர் துரைமுருகன் சொன்னதை நகைச்சுவையாக கடந்து போகாமல் டாஸ்மாக் மதுவின் தரத்தை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலை, டாஸ்மாக்கிற்கு வரவேண்டிய வருவாயில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்று சிஏஜி கூறியிருப்பது எதிர்பார்த்த ஒன்றுதான். போதை அதிகமாக வேண்டும் என்று கஞ்சா கள்ளச்சாராயத்தை நோக்கி இளைஞர்கள் செல்கின்றனர். டாஸ்மாக் நிறுவனமே இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்குகிறது என்று தமிழக அரசை விமர்சித்துள்ளார். பின்னர் டாஸ்மாக் மதுவில் கிக் இல்லை என்று தமிழக சட்டசபையில் அமைச்சர் துரைமுருகன் பேசியது குறித்து அண்ணாமலையிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், டாஸ்மாக் குறித்து அமைச்சர் துரைமுருகன் சொன்னது உண்மைதான். இதற்கு தமிழக அரசே காரணம். அமைச்சரின் கருத்தை நகைச்சுவையாக கடந்து போகாமல் டாஸ்மாக்கில் விற்பனை செய்யப்படும் மதுவின் தரம் குறித்து சோதிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
அதைத் தொடர்ந்து தமிழக முதல்வரின் அமெரிக்க பயணம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, முதல்வர் வெளிநாடு செல்வது தவறு இல்லை, ஆனால் கடந்த 3 ஆண்டுகளில் முதல்வர் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களால் எந்த பயனும் இல்லை, எந்த முதலீடும் வராமல் முதல்வர் ஏன் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறார் என்பதே சாதாரண மனிதனின் கேள்வியாக இருக்கிறது என்று பதிலளித்தார். டாஸ்மாக் சரக்கில் கிக் இல்லை என்று அமைச்சர் துரைமுருகன் பேசியதற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர், அமைச்சர் துரைமுருகன் டாஸ்மாக்கில் கிக் இல்லை என்று கிறுக்குத்தனமாக பேசியிருப்பது மிகவும் கண்டனத்திற்கு உரியது. டாஸ்மாக் சரக்கில் கிக் இல்லை என ஒரு மூத்த அமைச்சர், அதுவும் சட்டசபையில் முதலமைச்சரை வைத்துக்கொண்டே கூறுவது கிறுக்குத்தனமான ஒரு செயலாகத்தான் மக்கள் அனைவருமே பார்க்கிறார்கள். மூத்த அமைச்சர் இப்படி ஒரு பதில் அளிப்பது மிகவும் கண்டனத்திற்கு உரியது. டாஸ்மாக் கடைகளில் கிக்கில்லை என்றால் எந்த அளவுக்கு தரமில்லாத ஒரு டாஸ்மாக்கை தமிழக அரசு நடத்துகிறது. இந்த தரமில்லாத அரசு தன் நிலையை தானே ஒப்புக்கொண்டுள்ளது என்பதுதான் இதற்கு அர்த்தம். டாஸ்மாக் கடைகளை நிரந்தரமாக ஒழித்து போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க தற்போதைய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடியை மக்களுக்கு கொடுத்து கோடிகளை நீங்கள் சம்பாதிக்க கோடிக்கணக்கான மக்களை ஏமாற்றுவது ஏற்புடையது அல்ல. தமிழகத்தில் ஏற்பட்ட இத்தனை இறப்புகளுக்கும் தற்போதைய தமிழக அரசுதான் காரணம் என்பதை அமைச்சர் துரைமுருகன் தன் வாயாலேயே ஒப்புக்கொண்டார். ஒரு மூத்த அமைச்சரின் இந்த செயல் மிகவும் கண்டனத்திற்கு உரியது என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். பீகாரில் நிதிஷ்குமாரை நீக்கினால் மத்திய அரசில் பாஜகவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறும் பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி எந்த கட்சியின் தலைமையில் தேர்தலை சந்திக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. 2025 பீகார் சட்டமன்ற தேர்தலை பாஜக தலைமையில் சந்திக்க வேண்டும் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் அஸ்வினி சௌபே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பீகார் மாநில இளைஞர்களுடன் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் நேற்று கலந்துரையாடிய போது பீகார் முதல்வர் பதவியில் இருந்து நிதிஷ்குமாரை பாஜக நீக்கினால் மத்தியில் பாஜக கூட்டணி அரசு அதிகாரத்தில் நீடிப்பது கேள்விக்குறியாகிவிடும். அந்த அளவுக்கு தான் மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு வெற்றி கிடைத்துள்ளது. எனவே பாஜக விரும்பினாலும் நிதிஷ்குமாரை அந்த கட்சியால் நீக்க முடியாது. அடுத்த ஆண்டு பீகார் சட்டப்பேரவை தேர்தலை எந்த கட்சியின் தலைமையில் சந்திப்பது என்ற பேச்சுவார்த்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் நடக்கிறது. இந்த விவகாரத்தில் பாஜகவுக்கு நிதிஷ்குமார் மிகவும் தேவையானவர். மேலும் நிதிஷ்குமாருக்கு பீகார் மக்களும் உணர்வுபூர்வமாக ஆதரவு அளிப்பதால் மத்திய அரசில் பாஜக ஆட்சி நீட்டிக்க வேண்டுமென்றால் முதல்வர் பதவியில் நிதிஷ்குமார் நீடிப்பது அவசியம். அதே நேரத்தில் நிதிஷ்குமார் தொடர்ந்தால் பீகாரில் பாஜகவின் செல்வாக்கு சரியும் என கூறினார். மேலும் பீகார் இளைஞர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு வெறும் உரிமைகள் வேண்டுமா அல்லது வேலை வாய்ப்பு வேண்டுமா, எதை விரும்புகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பிய பிரசாந்த் கிஷோர், தேஜஸ்வி யாதவ் போன்றவர்கள் பீகார் மாநிலத்தின் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்கு கையேந்தும் நிலைதான் ஏற்படும் என்று கூறினார்.
ஜனநாயகத்தின் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கையை மீண்டும் நிரூபித்திருக்கும் நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக பிரதமர் மோடி பேசியுள்ளார். ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மக்களிடம் பிரதமர் மோடி பேசும் மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சி நடைபெறும். அந்த வகையில் மக்களவை தேர்தலுக்கு பின் முதல் முறையாக இன்று நடைபெற்ற மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, கடந்த பிப்ரவரி முதல் இப்போது வரை எப்போதெல்லாம் மாதத்தின் கடைசி ஞாயிறு வருகிறதோ அப்போதெல்லாம் உங்களுடன் உரையாட முடியவில்லையே என்ற உணர்வு என்னை அழுத்தியது. ஆனால் கடந்த மாதங்களில் நீங்கள் எல்லாம் எனக்கு லட்சக்கணக்கான செய்திகளை அனுப்பியிருக்கிறீர்கள் என்பதை காணும்போது என் மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மனதின் குரல் நிகழ்ச்சி சில மாதங்களுக்கு தடைப்பட்டிருக்கலாம். ஆனால் மனதின் குரலில் ஏற்படுத்திய உணர்வினால் தேசத்திலும் சமூகத்திலும் ஒவ்வொரு நாளும் சுயநலமற்ற உணர்வோடு மேற்கொள்ளப்படும் வேலைகள் சமூகத்தில் நல்ல ஆக்கப்பூர்வமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நமது அரசமைப்பு மற்றும் தேசத்தின் ஜனநாயக அமைப்புகள் மீது தங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையை மீண்டும் நிரூபித்திருக்கும் நமது நாட்டு மக்களுக்கு நான் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று நெகிழ்ச்சியுடன் பேசியுள்ளார். பின்னர் சமீபத்தில் நடந்த மக்களவை தேர்தல் குறித்து பேசிய பிரதமர் மோடி, இந்தியாவில் நடைபெற்ற தேர்தலில் 65 கோடி பேர் வாக்களித்தனர். இது உலகில் நடைபெற்ற மிகப்பெரிய தேர்தல். இதுவரை எந்த நாட்டிலும் இத்தனை பேர் வாக்களித்ததில்லை. இந்த தேர்தல் பணியில் ஈடுபட்ட அனைவருக்கும் பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன் என்று தேர்தல் ஆணையத்திற்கு வாழ்த்து கூறினார். ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து பாஜக ஒழிக்கப்படும் என்று சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்திருக்கும் அம்மாநில முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனை அமலாக்கத்துறை நில மோசடி வழக்கில் இந்த ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி கைது செய்தது. நேற்று முன்தினம் ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. நேற்று ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி தொண்டர்கள் முன் பேசிய அவர், எங்களுக்கு எதிராக சதி செய்தவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்போம். இது பாஜகவின் சவப்பெட்டியில் கடைசி ஆணி அடிக்கும் நேரம். ஜார்க்கண்டிலிருந்து காவி கட்சி ஒழிக்கப்படும். இந்தியாவின் சமூக கட்டமைப்பை அழிப்பதில் பாஜகவுக்கு நிபுணத்துவம் உள்ளது. 2024 மக்களவைத் தேர்தலில் மக்கள் பாஜகவினருக்கு பாடம் புகட்டினார்கள். ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என பாஜக பகல் கனவு காண்கிறது என்றார். அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்துவிட்டதால் மீண்டும் அவர் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக எப்போது வேண்டுமானாலும் பதவியேற்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கள்ளச்சாராய மரணங்களுக்கு அரசு மதுபானம் தீர்வாக இருக்க முடியாது என்று விசிக தலைவர் Thirumavalavan தெரிவித்துள்ளார். மதுரையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், விஷச்சாராய உயிரிழப்பு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் அவ்வப்போது நிகழ்ந்து வருகின்றன. இதற்கு முழு மதுவிலக்கு ஒன்றுதான் தீர்வு. அரசு மதுபானம் என்பது தீர்வாக இருக்க முடியாது. விஷச்சாராய சாவுகளால் ஏற்படுகிற பாதிப்பை விட சட்டப்பூர்வமாக அரசு விற்பனை செய்கிற மதுபானங்கள் மனித வளத்தை பெருமளவில் சேதப்படுத்துகிறது.
இளம் தலைமுறையினர் ஆற்றல் இழந்து பாழாகி வருகின்றனர். இதனால் ஏற்படுகிற பாதிப்பு தேசத்திற்கு பெரும் இழப்பு என்பதை அரசு உணர வேண்டும். ஆகவே மாநில அரசு மட்டுமன்றி மத்திய அரசும் மதுவிலக்கு கொள்கை பற்றி பரிசீலனை செய்ய வேண்டும். தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்போதுதான் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை தடுக்க முடியும் என்று பேசினார். மேலும் நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவரின் உரை உண்மைக்கு மாறான உரை, தவறான செய்திகளை குடியரசுத் தலைவரே பதிவு செய்வது அதிர்ச்சி அளிக்கிறது என்று Thirumavalavan NDA கூட்டணி பெரும்பான்மை பெற்றதாக கூறுவது தவறு. சபாநாயகர் ஓம் பிர்லாவும் ஒருதலைபட்சமாக செயல்படுகிறார். நடிகர் விஜய் மாணவர்களிடம் பேசியதில் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் முறையாகவே நான் பார்க்கிறேன். அதில் பிழையும் உள்நோக்கமும் இருப்பதாக தெரியவில்லை. ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் காவல்துறையில் தனி உளவு பிரிவு தொடங்க வேண்டும் என்றார்.